வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை ஆரப்பாளையம் கிராஸ் ரோட்டில் மாநகர் மாவட்ட மத்திய இரண்டாம் பகுதி கழக செயலாளர் ஞானசேகரன் தலைமையில் அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டைகளை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜூ எம்எல்ஏ வழங்கினார். இந்நிகழ்வில் நிர்வாகிகள் M S Pandian, Annadurai, Sakthi மோகன், V P R Selvakumar, Pandiselvi Gnanasekaran, M G Ramachandran, Pasarai Senthilkumar, Thideer Nagar Bala, Pavalar Ramachandran, Malarvizhi உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
கம்யூனிஸ்டுக்காரன் கொள்கை இருக்கா? என்ன கொள்கை? போராட்ட குணம் இருக்கா? இந்த மூன்று ஆண்டுகள்ல என்ன அசம்பாவம் நடக்குது, எவ்வளவு மோசமான நடவடிக்கைகள், பெண்கள் நடமாட முடியவில்லை, வயதான தாய்மார்களை வீட்டில் விட்டுட்டு செல்ல முடியலை, கழுத்தறுத்து நகையை திருடிட்டு போறான், டைம் பாஸ்க்காக கொலை பண்றான். அது ஐம்பது பவுன் இருநூறு பவுன் இருந்தா தான் வீட்டுல திருடுறான். அங்கேயே தண்ணி அடிச்சுட்டு டிவி போட்டு பார்த்துட்டு அப்புறமா போறான். எப்படி வித்தியாசமாக செய்கிறார். காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. நான் கேட்கிறேன் தாய்மார்களே, இதே காவல்துறை தானே அம்மா கையில் இருந்தது, புரட்சி தலைவர் கையில் இருந்தது, எடப்பாடியார் கையில் இருந்தது. நாங்கள் எப்படி சட்ட ஒழுங்கை காப்பாற்றினோம்? தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருந்தது. எங்காவது இந்த மாதிரி போதைப் பொருள் இருந்ததா? விதவிதமான போதைப் பொருள் எது கிடைக்குதோ இல்லையே தமிழகத்தில் இன்னைக்கு சலுகை விலையில் எது கிடைக்குது என்றால் போதைப் பொருள் கிடைக்குது, மிட்டாய் வடிவில கிடைக்குது, பல வடிவத்திலே கிடைக்குது. இல்லை என்று மறுக்க முடியுமா? ஆட்சியாளர்கள் நாள்தோறும் வலைதளங்களில் வருகிறது.
என்ன இந்த ஆட்சி? இந்த மூன்று ஆண்டுகளில் மக்கள் துன்பத்திலும் துயரத்திலும் தள்ளாடியதான் தள்ளியதான் இந்த ஆட்சியினுடைய முன்னேற்றம். இன்னொருத்தன் பெறப்பட்டிருக்கிற புதிதாக பாரதிய ஜனதா நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான். அவன் இதற்கு முன்னால் அவனுக்கு என்ன பதவி, என்ன அரசியல் நோக்கம் தெரியும்? அடிபட்டு வந்திருக்கிறியா? உதவிட்டு வந்திருக்கிறியா? கொள்கை பிடிப்போடு வந்திருக்கிறியா? நீ என்ன இன்ஸ்பெக்டர் ஏசியா இருந்தவன் ஐபிஎஸ் படிச்சா எல்லாம் தெரிஞ்சிருமா? எதுவுமே இல்லை. எந்த திறமையும் இல்லாம ஒரு தரங்கட்ட ஒரு அரசியல்வாதியாக, ஒரு நாளாந்தர பேர்வழியாக இன்னைக்கு அண்ணாமலை விளங்குகிறான். எல்லாத்தையும் தரக்குறைவா பேசுறான். திராவிட இயக்க தலைவர்களை தர தரக்குறைவா பேசுகிறான். என்ன நீ யோக்கிய? நீ என்னடா உனக்கும் அரசியலுக்கு என்ன? மத்தியில இருந்த நீ இங்க மாநிலத்துடைய தலைவராயிரு. அது எத்தனை பேர் தியாகம் பண்ணவங்க இருக்காங்க, எவ்வளவு காலமா பாரதிய ஜனதா உழைத்த தலைவர்கள் இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி பேசுறாங்களா? உன்னை முன்னிலைப்படுத்துவதற்காக பாரதிய ஜனதாவின் பகலைக்காயாய் பயன்படுகிறார். மத்திய ஆளுகின்ற இருமாப்போடு பேசுகிறார். மத்தியில எதிர்கட்சியாக இருந்தால் உன்னை சீந்துவானா? உனக்கு எங்கே வந்தது, எப்படி வந்தது பணம்? நீ என்ன எவ்வளவு செலவு பண்ணுகிற, பறக்கிற, எங்க இருந்து வருகிறது? மாதம் ஒன்றுக்கு உனக்கு எத்தனை கோடி செலவு, இதெல்லாம் எங்க இருந்து வருகிறது? இவன் பேசுகிறான் எடப்பாடியாரை பற்றி ரொம்ப இழிவாக பேசுகிறான். தவழ்ந்து வந்து பதவி பெற்றோம், அது பெற்றோம். நீ என்னடா பேசுற? நீ என்ன உனக்கு யோக்கியம்? நீ எப்படி உழைத்து வந்தாயா? பாரதிய ஜனதா துண்டனா, ஆரம்பகால துண்டனா, படிப்படியாக வந்தாயா? உனக்கு என்ன தெரியும்? அரசியல் என்ன தெரியும்? தற்கூரி அல்லவா நீ? அரசியல் ஒரு தரங்கட்டவன், தற்கூரி பையன். மேடைக்கு மேலே பேசுகிறான், பேசி பேசி வளர்ந்துருவான். சரி, ஒரு போன்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை என்ன கலட்டு கட்டுன, எங்க இயக்கத்தை எப்படியெல்லாம் பேசுறேன், திராவிட இயக்கங்கள் தான் தமிழ்நாடு பின்னோக்கி போய்விட்டது, எழுபது ஆண்டுகள் பின்னோக்கி போய்விட்டது. அண்ணாதுரையா எங்களுக்கு தெரியாதா? ஓடி ஒளிந்தவர் தானே. அம்மாவை இழிவாக பேசுவது, புரட்சி தலைவரை தவிர எல்லாரையும் இழிவாக பேசுவது. இன்னைக்கு என்னன்னா அவன் இன்னைக்கு எடப்பாடியாரை பிடிச்சிட்டான். இதே கருணாநிதியே ஸ்டாலினே பட்டி பட்டியெல்லாம் எழுதி அனுப்புனியே, பக்கம் பக்கமா எழுதி அனுப்புனையே, ஊழல் பேர்வழி என்று இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு சொன்னையே, இன்னைக்கு போன்ல பேசணும்னு நானே உலக விழாவில போய் உன் நானே எவ்வளவு என்ன மதிப்பு என்பதை காமித்து விட்டேனா? என்னடா அண்ணாமலை உனக்கு அண்ணாமலை பேரை வைத்து அசிங்கப்படுத்தி அண்ணாமலை ஒரு தகுதி இல்லாதவன் தான். நம்ம ஒரு கிளை செயலாளர் கூட லாயக்கு இல்லாதவன் தான் அண்ணாமலை. அப்படிப்பட்டவன் இங்கே இருப்பவர் உழைத்து உழைத்து இந்த கட்சியில எத்தனை பேர் இருக்கிறாங்க, எவ்வளவு காலமாக இருக்கிறார் வார்டு செயலாளர் வர்றது. நாங்கெல்லாம் எவ்வளவு பாடுபட்டு வந்திருப்போம், எவ்வளவு உழைப்பை கொடுத்திருப்போம், எத்தனை ஜெயிலுக்கு போயிருப்போம். நீ ஜெயிலை பார்த்திருப்பையா? உனக்கு என்ன தெரியும்? தியாகம்னா என்ன தெரியும்? கட்சி கொள்கைன்னா என்ன தெரியும்? ஏதோ ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியில பதவியில் இருக்கு, அதனால உனக்கு மரியாதை கொடுக்குறாங்க. அதை வைத்துக் கொண்டு நீ பெரிய கொம்பாத கொம்பன் போல என்ன நீ பேசுற? மேடை மேடைக்கு எடப்பாடியாரை கேவலமாக பேசு, திட்டுவது. அதிமுக அழிந்து போச்சு என்ன அழிந்த போன கட்சியாதான் இது. உறுப்பினர் கார்டு வாங்குறதுக்கு இவ்வளவு பேர் தாய்மார்கள் இவ்வளவு பேர் இருக்கிறார்களே. உறுப்பினர் கார்டு வாங்குறதுக்கு இவ்வளவு பேர் இருக்காங்க. உன் கட்சியில கூட்டம் போட்டு நீ உறுப்பினர் கார்டு கொடு, எவ்வளவு பேர் வர்றான்னு பார்ப்போம். பகுதி பகுதியாக உண்ணாவிரதம் நேற்று நடத்தணும். எங்களுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, எல்லா ஜாதியும் எங்களுக்கு ஒண்ணுதான். ஆனா ஒரு சமுதாயம் இன்னைக்கு இந்த ஆட்சியை புறக்கணிக்கப்படுகிறது, ஒரு ஒரு வரலாறை மறைக்கிறார்கள் என்றவுடன் நம்ம எடப்பாடியா அதற்காக உண்ணாவிரதம் இருங்க, உண்ணாவிரதம் இருந்து இந்த ஆளு ஆளுகிறவர்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை கொடுங்கள் என்று சொன்னார். அங்கே கூடினமே கூட்டம். இது என்ன சாதாரண கூட்டமா? கூடு இத கூட்டப்பட்ட கூட்டமா? டேய், நாங்க கொள்கை மறவர்களா? காக்கா கூட்டம் இல்ல, கல் எறிந்தவுடன் பறக்கும் காக்கா கூட்டம் இல்ல, கொள்கை மறவர்கள். இந்த இயக்கத்தில் இருப்போர் கொள்கை பிடிப்போடு இருப்போம். புரட்சி தலைவர் காலம் இந்த இயக்கம் திராவிட இயக்கம். எங்களுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, அண்ணன் தம்பியாக பழகிறோம். அந்த பண்பு உங்கள்கிட்ட இருக்கா? அரசியல் பண்பு என்பது தெரியாத அடிச்சுவடி கூட இல்லாத ஒரு தனங்கட்ட அரசியல்வாதியான அண்ணாமலை ஒவ்வொரு மேடைக்கு மேடை பேசுகிறார். என்ன என்ன சொன்னா செல்லூரை தாண்டான்னு தெரியாது. டேய், நான் ஜெயிச்சதே செல்லூரை தாண்டி தாண்டா மூணு முறை ஜெயிச்சிருக்கேன். என் தொகுதியே செல்லூரை தாண்டி தானே இருக்கு. என்னடா நீ யோக்கிய, நீ ஒரு தொகுதியில் நின்று ஜெயிக்க முடிந்ததா? ரெண்டு தேர்தலை பார்த்தா ரெண்டு தேர்தலை உன்னை மக்கள் தூக்கி எறிந்து விட்டார்களே. நீ என்ன பேசுற? ஒரு கவுன்சிலராக கூட ஆகல, உனக்கு என்ன இந்த பீராப்பு, இந்த பேச்சு எதற்கு? எனவே தாய்மார்களே, சகோதரர்களே, உங்களுடைய ஏமாற்ற பேர்கள் வருவார்கள், ஆசை வார்த்தை கொடுப்பார்கள். இதற்கு இங்கே இருக்கிற உறுப்பினர்கள் நீங்களாம் திண்ணை பிரச்சாரமாக சென்று ஒவ்வொரு பகுதியிலும் நீங்கள் வாழ்கிற பகுதியில் மார்க்கெட்டில் கடையிலும் சந்திக்கிற தாய்மாரிடத்தில் விலைவாசியை எடுத்து சொல்லுங்கள் என்று கேட்டு இந்த அற்புதமான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கின்ற அன்பு தோழர் ஞானசேகரன் பாண்டிச்சேரி அவர்களுக்கும் இந்த பையனுடைய வட்டக்கழக நிர்வாகிகளுக்கும் வட்டச் செயலாளருக்கும் நன்றி பாராட்டி இனம் சாதியரின் நன்றி, வணக்கம்.